மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரில் ஒருவருக்கு நீங்கள் செய்வதெல்லாம் எனக்கே செய்கிறீர்கள். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகள், இவர்களெல்லாம் யார்? மிக சிறியோர், சின்னஞ்சிறியவர்கள் செய்வதெல்லாம் எனக்கே செய்கிறீர்கள். யார் இவங்கெல்லாம்? யார்? ரோட்டில் எதுவுமே இல்லாமல் உணவு இல்லாமல் இருக்கின்ற மனிதர்களா, அல்லது கண்ணுக்கே தெரியாத ஏழை மக்களா? யார் சிறியோர், சின்னஞ்சிறியோர்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், எனக்கு கண்ணுக்கு தெரிந்தவர்கள் தான் என்ன சின்னஞ்சிறியோர். என் கணவன் எனக்கு சின்னஞ்சிறியோர், என்னுடைய மனைவி எனக்கு சின்னஞ்சிறியோர், என்னுடைய பிள்ளைகள் எனக்கு சின்னஞ்சிறியோர், என்னுடைய நண்பர்கள் எனக்கு சின்னஞ்சிறியோர், என்னுடைய உறவினர்கள் எனக்கு சின்னஞ்சிறியோர், என்னுடைய அடுத்த வீட்டார் சின்னஞ்சிறியோர். நான் யாருக்கு உதவி செய்வேன்? கண்ணுக்கு தெரியாதவனுக்கு உதவி செய்வேன்? யாருமே தெரியாதவனுக்கு உதவி செய்ய மாட்டோம். அவர்கள் தெரிந்து, ஏனென்றால் அவர்களை பற்றி நாம் அறிந்திருக்கின்றோம், அவருடைய சூழ்நிலை புரிந்திருக்கின்றோம். எனவே கடவுள் தெரியாதவர்களுக்கு ஏன் உதவி செய்யவில்லை என்று இறைவன் ஒருபோதும் கேட்பது கிடையாது. சின்னஞ்சிறிய உன் சகோதர சகோதரிகள் அப்படின்னா பாருங்க, என் சுற்றி இருக்கின்ற என்னுடைய உறவுகளுக்கு நான் உதவி செய்தாலே எனக்கு விண்ணகம் இருக்கு. அதுதான் இறைவன் கூறுவது. நான் உதவி செய்ய வேண்டியது எனக்கு தெரியாத பாண்டிச்சேரியில் இருக்கின்ற ஏழைக்கு செய்கிற உதவி எனக்கு புண்ணியம் கிடையாது, அது உதவி, அவ்வளோதான். இதை நான் பாண்டிச்சேரியில் எங்கே பஸ் ஸ்டாண்டில் போகிறேன், அங்கே உதவி செய்து அதுவும் உதவி தான், தர்மம் தான், அது தவறாக கூறவில்லை. இருந்தாலும் எனக்கு அடுத்த இருக்கின்ற என் குடும்பத்தில் நான் தர்மம் செய்யாமல், என் குடும்பத்திற்கு நான் உதவி செய்யாமல், என்னுடைய பிள்ளைகளை நல்வழி நடத்தாமல், என் மனைவியை நான் ஏற்றுக்கொண்டு வாழாமல், இவர்களுக்கெல்லாம் உதவி செய்யாமல், என் வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்களுக்கு நான் 100 ரூபாய் கொடுத்தா அது பெரிய விஷயமா? அது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? இறை இயேசுவில் பிரியமானவர்கள், எனவே தான் தர்மம் கொடுப்பது என்பது எப்போது நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றனோ அப்போதான் தர்மம் கொடுக்க முடியும். நான் சிடு சிடுன்னு கோபமாக இருக்கின்ற பொழுது, என் கஷ்டத்தில் இருக்கும்போது எவ்வளோ பெரிய ஏழை வந்து கேட்டாலும் நமக்கு தர்மம் கொடுக்க மனசு வராது. ஏன்னா என் உள்ளத்தில் மகிழ்ச்சி இல்லை, என் உள்ளத்தில் சந்தோஷம் இல்லை. நான் சந்தோஷமாக இருக்கின்ற பொழுது, நிறைவாக இருக்கின்ற பொழுதுதான் நான் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்து என்னுடைய உள்ளத்தில் வரும். இதை இறைவன் அறிந்திருக்கின்றார், இறைவன் புரிந்திருக்கின்றார். எனவே உன்னுடைய சின்னஞ்சிரோராகிய உன் சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் உதவி செய்வதெல்லாம் எனக்கே செய்கின்றீர் என்று கூறுகின்றார். அப்படி என்றால் நான் தர்மம் செய்வதற்கு நான் எப்படி இருக்க வேண்டும்? மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கடவுள் கொடுத்த வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்க வேண்டும். நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேனா, நிம்மதியாக இருக்கின்றனா?
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? எனவே சுமையை குறைத்து கொள்ள வேண்டும். எவ்வளவு சுமை இருக்கோ அவ்வளோ தூரம் நம்மளுக்கு துன்பம் வரும். அது எந்த சுமையாக இருந்தாலும் சரி, செல்வமாக இருந்தாலும் சரி, வசதியாக இருந்தாலும் சரி, பதவியாக இருந்தாலும் சரி, நம்முடைய உடல் இச்சையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது ஒரு சுமை. அந்த சுமையை எப்பொழுது நாம் சுகமாக அதை குறைத்து கொள்ள வேண்டும். எனவே சுமையை குறைக்கின்ற பொழுதுதான் சுகம் பிறக்கும் என்று கூறுகின்றார்கள். சுமையை குறைக்கின்ற பொழுதுதான் சுகம் பிறக்கும். சுகம் என்றால் மகிழ்ச்சி கிடைக்கும். எனவே நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக தான் இறைவன் இந்த உலகிற்கு நம்மை அனுப்பியிருக்கின்றார், நம்மை படைத்திருக்கின்றார். எனவே இந்த தவக்காலத்தில் இறைவன் மகிழ்ச்சியாக இருந்து தர்மம் செய்ய வேண்டும், மகிழ்ச்சியாக இருந்து உதவி செய்ய வேண்டும். இதை தான் இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். எனவே நான் மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி? ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஒரு குருவிடம் போய் நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றாராம். என்கிட்ட எல்லா வசதியும் இருக்கு, என்கிட்ட எல்லாமே இருக்கு, எல்லா வசதி, பணம், செல்வாக்கு எல்லாமே இருக்கு, ஆனால் என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியல. நான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்ன செய்யணும், நான் எங்கே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த குருவானிடம் சென்று அந்த செல்வந்தர், அந்த பணக்காரர், அந்த கோடீஸ்வரர் சென்று கேட்கின்றார். உடனே குருவானவர் சிரித்துக்கொண்டே பக்கத்து அருகாமையில் இருக்கின்ற ஊரிலே சாலை ஓரத்தில் கந்த துணியை அணிந்து கொண்டு ஒருவர் நீர் இறைத்து கொண்டு இருப்பார். அந்த ஏத்தம் எரித்து கொண்டு இருப்பார். அவரிடம் சென்று மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்று கற்றுக்கொள் என்று அந்த குருவானவர் கூறுகின்றார். அந்த கோடீஸ்வரனும் பக்கத்தில் உள்ள அருகாமையில் உள்ள அந்த கிராமத்திற்கு செல்கின்றார். செல்கின்ற பொழுது அந்த சிலை ஓரத்திலே ஒரு கிழிந்த துணியோடு ஒருவன் ஏற்றம் ஏறித்து கொண்டு இருக்கின்றான். பாட்டு பாடிக்கொண்டு மகிழ்ச்சியாக அவன் ஏற்றம் ஏற்று கொண்டு இருக்கின்றான். அவனிடம் சென்று அந்த செல்வந்தர், நான் எப்படி உன்னால் இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்க முடியுது? என்கிட்ட எல்லாம் இருக்கு, என்கிட்ட மகிழ்ச்சியாக இருக்க முடியல, உன்னால் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியுது என்று கேட்கின்ற பொழுது, என்னிடம் சுமை இல்லை, நான் சுகமாக சந்தோஷமாக இருக்கேன், என்கிட்ட சுமை இல்லை, அதை நீங்கள் காண வேண்டுமா என்று வா உமக்கு காட்டுகின்றேன் என்று அந்த ஏழை, அந்த கந்த துணி அணிந்து ஏற்றம் எரித்து கொண்ட அந்த ஏழை தன்னுடைய வீட்டிற்கு அந்த பணக்காரனை கோடீஸ்வரனை அழைத்து செல்கின்ற பொழுது ஒரு அழகிய குடிசையானது இருக்கின்றது. அந்த குடிசைக்குள்ளே செல்கின்றான். குடிசைக்குள் செல்கின்ற பொழுது அந்த குடிசையானது 10 ஓட்டையா இருக்கு. அந்த குடிசையே 10 ஓட்டையா இருக்கு. அந்த 10 ஓட்டையே பார்த்து கொண்டு, இந்த வீட்டில் நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்று அந்த கோடீஸ்வரன் கேட்கின்றான். வாருங்கள் காட்டுகின்றேன் என்று உள்ளே செல்கின்ற பொழுது ஒரு கிழவங்கிழவி கேழ்விறகை குடித்து கொண்டு இருக்கின்றார். ஒரு கிழவங்கிழவி கேழ்விறகு அந்த கூழை குடித்து கொண்டிருக்கின்ற பொழுது, இவர்கள்தான் என்னுடைய பெற்றோர்கள், இவர்கள்தான் என்னுடைய பெற்றோர்கள், எனவே இவர்களுக்கு நான் கடன்பட்டு இருக்கின்றேன், பெத்த கடனுக்கு 1 ரூபா, என்னுடைய கூலி 4 ரூபா, பெத்த கடனுக்கு 1 ரூபா. அந்த 1 ரூபால என் பெற்றோருக்கு நான் உணவளித்து கொண்டிருக்கின்றேன். எனவே நான் என்னுடைய கடனை அடைத்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறுகின்றார். அடுத்து கொஞ்ச தூரம் சென்ற உடனே அவருடைய அக்கா வாழவட்டியாக கணவனால் துரத்தப்பட்டு அவர் அங்கு கேழ்விறகு குழை குடித்து கொண்டிருப்பார். இவள் என்னுடைய சகோதரி, இவளுக்கு 1 ரூபாய். இது தர்மம். என்னுடைய அக்காவுக்கு நான் தர்மம் செய்கின்றேன். என்னுடைய அக்காவுக்கு நான் உணவு கொடுப்பது என்பது எனக்கு கடமை அல்ல, அது என்னுடைய செயல் அல்ல. அது எங்கள் அப்பா அம்மா பார்த்துக்கணும் அல்லது அவருடைய கணவன் பார்த்துக்கணும். ஆனால் அவளுக்கு நான் உணவளிக்கின்றேனே, அது எனக்கு தர்மம். எனவே என்னுடைய தர்மத்துக்கு 1 ரூபாய், கடனுக்கு 1 ரூபாய், தர்மத்திற்கு 1 ரூபாய் என்று கூறுகின்றான். சிறிது தூரம் சென்ற பிற்பாடு அவனுடைய மனைவி, அவருடைய மனைவி சாப்பிட்டு இருப்பாங்க. இது என்னுடைய கடமை, என்னுடைய கடமை. என்னுடைய மனைவிக்கு 1 ரூபாய், என்னுடைய கடமையை நான் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றேன். என் மனைவி என்னை நோக்கி, என்னை நம்பி என்னிடம் வந்திருக்கின்றார். அவளுக்கு உணவு கொடுப்பது என்பது என்னுடைய கடமை. எனவே என்னுடைய கடமையை நான் சரியாக நிறைவேற்றி கொண்டிருக்கின்றேன். என்னுடைய மனைவிக்கு 1 ரூபாய் என்று கூறுகின்றார். சிறிது தூரம் சென்ற பிற்பாடு அவனுடைய மகன் உணவறிந்து கொண்டிருப்பான். அவன் மகன் சாப்பிட்டுட்டு இருப்பான். இது என்னுடைய சேமிப்பு. என்னுடைய சேமிப்புக்கு 1 ரூபாய். பெத்த பிள்ளைக்கு சாப்பாடு போடுறதுனா என்ன சும்மாவா? பெற்ற பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுவது சும்மாவா? எனவே நான் சேமிக்கின்றேன். எப்படி பேங்க்ல காசு போட்டு வச்சா அது எனக்கு லாபம் வருதோ, எனவே என்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த சேமிப்புக்கு 1 ரூபாய். நான் அவனுக்கு சாப்பாடு போட்டால் அவன் எனக்கு சாப்பாடு போடுவான். அவனை நான் பார்த்து கொண்டால் அவன் என்னை பார்த்து கொள்வான். எனவே நான் அங்கு சேமித்து கொண்டு இருக்கின்றேன். எதற்காக? என்னுடைய வாழ்க்கையில் என்னை பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அது நான் சேமிப்புக்கு 1 ரூபாய். எனவே அவன் கடனுக்கு 1 ரூபாய், தர்மத்துக்கு 1 ரூபாய், கடமைக்கு 1 ரூபாய், சேமிப்புக்கு 1 ரூபாய். எனவே என்னிடத்தில் சுமை எதுவும் இல்லை, நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று அவன் கூறுகின்றான். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, எனவே நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட என்னுடைய வாழ்க்கையிலே நான் இறைவன் இந்த ஏதாவது ஒரு விதத்தில் என்னை ஆசீர்வதித்து ஏற்றுக்கொள்ள மாட்டாரா என்பதுதான் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. எனவே எவ்வளவு சம்பாதிப்போம் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு சம்பாதிக்கின்றோம் என்பது முக்கியமல்ல, எப்படி வாழ்கின்றோம் என்பதுதான் முக்கியம். அதுதான் இறைவன் என்ற இறைவார்த்தையின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார். எனவே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதித்து உழைத்தாலும் அதை நான் எப்படி வாழ்கின்றேன், இப்படிதான் வாழ வேண்டும் என்று இறைவன் இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தியும் நமக்கு கூறுகின்றது. எனவேதான் இப்படி வாழ்கின்ற பொழுது நீர் ஆசீர் பெற்றவனாக வாழ்வாய் என்று இறைவார்த்தை கூறுகின்றது. இறையேசுவில் பிரியமானவர்களே, எனவே நான் என்னுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் அனைவர்களுக்கும் நான் உதவி செய்து நான் வாழ்கின்ற பொழுது, இப்படி அவர்களை பார்த்து நான் வாழ்கின்ற பொழுது அந்த மகிழ்ச்சியானது என்னை இறைவனிடம் அழைத்து செல்லும் என்பதுதான் இன்றைய இறைவார்த்தையின் மூலமாக நமக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கின்றது. இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த இறுதி தீர்ப்பை பற்றி கூறுவார். எனவே நான் பசியாக இருந்தேன், தாகமாக இருந்தேன், அந்நியனாக இருந்தேன், ஆடையின்றி இருந்தேன், நோயிற்று இருந்தேன், சிறையில் இருந்தேன். இவை அனைத்தும் யாருக்கு உரியது? என் மனைவி ஒருவேளை தவறு செஞ்சு எனக்கு எதிராக இருப்பான், அவளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய தம்பி ஒரு வேளை என்ன பண்ணியிருப்பான், ஏதாவது தப்பு பண்ணி சிறைக்கு போயிருப்பான். அவனை வந்து நம்ம என்ன பண்ண, ஒரேடியாக விட்டுவிடக்கூடாது, அவனை நான் காண வேண்டும். என்னுடைய தாய் தந்தை ஒருவேளை பெரிய நோயினால் அவர் அவதிப்பட்டு கொண்டு மருத்துவமனையில் இருந்திருப்பார், நான் அவரை ஏற்றுக்கொண்டு சந்திக்க வேண்டும். என்னுடைய சகோதரன் ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம், அவருக்கு நான் உணவு கொடுக்க வேண்டும். எனவே இப்படி என்னுடைய அடுத்து இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு செய்வதெல்லாம் இறைவனுக்கு செய்வது உன்னுடைய கடமை என்று இறைவன் இன்றைய இறைவார்த்தையின் மூலமாக கூறுகின்றார் அன்பார்ந்தவர்களே. எனவே தான் நாம் அவர்களுக்கு கொடுத்து வாழ வேண்டும். எப்பொழுதும் கொடுக்கின்றவர்கள் கெட்டு போவது கிடையாது என்பதுதான் இறைவார்த்தை கூறுகின்றது. எனவே திருத்தூதர் பணி அதிகாரம் 9 இறைவார்த்தை 4-6 பார்க்கின்ற பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சவுலை பார்த்து கொள்கின்றார். சவுலே சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகின்றீர், ஏன் என்னை துன்புறுத்துகின்றார்? அப்போன்றா கடவுள் துன்புறுத்துவது என்பது அவரை நேரடியாக துன்புறுத்துவதல்ல. சவுல் இயேசு கிறிஸ்துவுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படுத்தவில்லை. சின்னஞ்சிறியவர்களுக்கு, அந்த கிறிஸ்துவ மக்களுக்கு சவுல் துன்பம் செய்வதெல்லாம் கடவுளுக்கு செய்வதாக இறைவன் கூறுகின்றார். எனவே இத்தகைய துன்பத்தை நாம் பிறருக்கு கொடுக்கின்ற பொழுது, பிறருக்கு அதை ஏற்படுத்துகின்ற பொழுது, அது நாம் கடவுளுக்கு கொடுப்பது, கடவுளுக்கு செய்வது உண்மையாக இருக்கப்படுகின்றது. அதே போன்றான் 1 யோவான் அதிகாரம் 4 இறை வார்த்தை 20-21 பார்க்கின்ற போது, தம் கண் முன்னுள்ள சகோதர சகோதரியை அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளை அன்பு செய்ய முடியாது. என் கண்ணுக்கு எதிராக இருக்கின்ற என்னுடைய சகோதர சகோதரியை நான் அன்பு செய்யாமல், கண்ணுக்கு புலப்படாத, இறைவன் கூறுகின்றார், கண்ணுக்கு புலப்படாத என்னை நீ அன்பு செய்ய முடியாது. எனவே நாம் முதலில் செய்ய வேண்டியது என்னுடைய சகோதர சகோதரிகளை, என்னுடைய கணவனை, என்னுடைய மனைவியை, என்னுடைய பெற்றோர்களை, என்னுடைய நண்பர்களை, எனக்கு இருக்கின்ற அனைவரையும் நான் அன்பு செய்கின்ற பொழுதுதான் அது கடவுளை அன்பு செய்வது. நான் கடவுளை அன்பு செய்கிறேன், கடவுளுக்கு ஏற்ற விதத்தில் வாழுறேன், நான் நன்மை செய்கிறேன், அப்படியெல்லாம் இல்லை. இத்தகைய சின்னஞ்சிறியவர்களை நாம் ஏற்றுக்கொண்டு உதவி செய்யாமல் அன்பு செய்யாமல் நாம் வாழ்ந்தால் என்றால் நாம் கடவுளை அன்பு செய்யவில்லை, என்னை நீ அன்பு செய்யவில்லை என்று இறைவன் நேரடியாக, மறைமுகமாக அல்ல, நேரடியாக நமக்கு இன்று இறைவார்த்தையின் மூலமாக கூறுகின்றார். எனவே நாம் ஆசி பெற்றவர்களாக வாழப்போகின்றோமா அல்லது சபிக்கப்பட்டவர்களாக வாழப்போகின்றோமா? நாம் இறைவனுடைய அந்த தரிசிக்கக்கூடிய அந்த விண்ணக வீட்டை சென்றடைய போகின்றோமா அல்லது அணையாத நெருப்பில் தள்ளப் போகின்றோமா? இவை அனைத்தும் என்னுடைய மனசாட்சிக்கும் இறைவனுக்கு தான் தெரியும். எனவே நான் எப்படிப்பட்ட மனிதராக வாழும் என்று சிந்திப்போம். இறைவனுடைய வழியில் செல்வோம், இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்வோம். நல்லாயன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.